ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு பாரம்பரியமான ashokahalwa. இந்த ஹல்வா குறைவான நேரத்தில் பாசிப்பருப்பு வச்சு ஈஸியாக சட்டுன்னு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹல்வா பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பருப்பை நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறமா எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வர வரைக்கும் வச்சிடலாம். ப்ரெஷர் எல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துடுச்சு. நல்லா மாவு மாதிரி மசிஞ்சு வரணும், அந்தளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே ஃப்ரையிங் பேனில் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் பருப்புக்கு 2 கப் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் ஜாஸ்தியாக தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு கப் சுகரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுகர் சேர்க்கும்போது இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும், அதுக்கப்புறமா நல்லா கெட்டியாயிடும். ஹல்வா பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். நான் இன்றைக்கி டோட்டலாக அரை கப் நெய் சேர்த்துருக்கேன். மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் இதில் எந்த ஃபுட் கலரும் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அல்வா நல்லா கெட்டியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே நாம் வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிங்கன்னா ஒட்டாமல் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான அசோக் அல்வா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.